வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்றைக்கி சிந்தனையாக வாழ்க்கை மலர்லேருந்து பொருளும் மதிப்பும் அப்படின்றதுல நம்ம சிறிது நேரம் ஆராய்ச்சி எடுத்துக்க போகிறோம். பொதுவாக ஒரு பொருளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொருள் பொருளாக தான் தெரியும். ஆனால் அதோட மதிப்பு எப்படி தெரியும், வேல்யூ தெரியும் அப்படின்னா அதை பற்றி உணர்ந்து கொண்டால்தான் தெரியும் ஒழிய மற்றபடி தெரியாது. ஏன்னா பொதுவாக பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு ஒரு நோட்டு இருக்குது, சுவாமிஜி சொல்கிற எக்ஸாம்பிளுக்கு பத்து ரூபாவும் ஒரு நோட்டு தான், நூறுரூபாயும் ஒரு நோட்டு தான். அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், இதுவும் காகிதம் அதுவும் காகிதம்னு நினச்சா காகிதம் தான். ஆனால் அது உள்ள இருக்கக்கூடிய எழுத்து அதோட வேல்யூவை அதிகரிக்கிறது. அதுபோல் மனிதனாக பிறந்த நாம் நம்ம என்ன பண்ணுறோங்க, எண்ணிருந்த மக்கள் உழைப்பால் தான் இன்றைக்கி நம்ம இந்த பொருளெல்லாம் நம்ம உணர்ந்து எடுத்து நம்ம உபயோகிக்கிறோம். நம்ம பற்றியே நம்ம நம்மளை பற்றியே நம்மளுக்கு மதிப்பு தெரியல. இதுதான் உண்மை சொல்லணும் அப்படின்னா. ஏன் அப்படின்னா சுவாமி சொல்கிற யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி ஆகிட்டாங்க மனிதன் அப்படின்னுவார். ஏன்னா ஈஸியாக எளிமையாக ஃப்ரீயாக கிடச்சிது இந்த உடம்பு, அப்படி தான் சொல்ல முடியும். அப்போ எது ஒன்று இன்றைக்கி பொருளோட மதிப்பு தெரியணும் அப்படின்னா, இன்றைக்கி உடம்பு சரியில்லை அப்படின்னா தெரியுது, கிட்னி கிட்னி டிரான்ஸ்லேஷன் ஆகட்டும், இல்லை ஹார்ட் டிரான்ஸ்லேஷன், இல்லை நம்மளுக்கே உடம்புல ஏதாவது பாதிப்பு வந்தால் என்ன பண்ணுறதுங்க, டாக்டர்கிட்ட போகும்போது தான் நம்ம உடலோட உடலோட மதிப்பு தெரியுது. அப்போ ஒரு பொருளோட மதிப்பை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை பற்றி புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு செயல்படுத்தினா தான் நம்ம அதை வந்து உபயோகப்படுத்த முடியும். இப்போ ஒரு கல் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த கல் எடுத்து போய் ஒருத்தர்ட்ட கொடுக்குறோம் அப்படின்னா காய்கறிக்காரர் என்ன பண்ணுவார், ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ கத்திரிக்காய் தரேன், அதற்கு அது கல்லை பற்றி கூட அவருக்கு தெரியாது. அப்போ அடுத்தது என்ன பண்ணுறாங்க, இதே ஒருத்தர் ஒரு மல்லிகை கடைக்கார்ட்ட போய் கொடுத்தோன்னா ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ பருப்பு தரேன் அப்படின்னுவார். ஆனால் அதை என்ன பண்ணுறாங்க, அதையே எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பொருள் அவங்க வீட்டில் இருந்துச்சு எவ்வளோ நாளாக, சரி என்ன தான் சொல்கிறாங்க மதிப்புன்னு சொல்லி அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு நகை கடைக்கார்ட்ட கொடுத்தா அவர் அதெல்லாம் தட்டி பார்த்துட்டு தூசு எடுத்துகிட்டு பார்த்து சொல்கிறாரு, இது வைரக்கல், அப்போ இதோட ம மதிப்பு அதிகம், அப்போ அதுக்கேற்ற வே க பைசாவை நான் தரேன். அப்போ பொருள் ஒன்று தான், தரம் பிரிக்கிறோம். எப்படி பார்க்குறவங்க பார்வை, அதை உபயோகப்படுத்துகிற தன்மை. அதுபோல் இந்த உடலாக இருக்கக்கூடிய இந்த உடலை பற்றிய அறிவு நமக்கு தெரியல. அப்போ இந்த உடலாக இரு உடலில் இருக்கக்கூடிய இந்த அறிவு நான் தெரிஞ்சுக்கினேன் அப்படின்னா இன்றைக்கி மனவளக்கலைக்கு வந்த பிறகு தான் தெரியுது, உடல் உயிர் மனம் மூணும் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும் அப்படின்றது தான். அப்போ சுவாமிஜியாக தான் ஒரு பாடல் சொல்லுவார், மனித உயிர் பிறவியதன் மதிப்புணர வேண்டும். மனம் உயிர் மெய் மூன்றான மறைப்பொருட்களான மானி இறைவனை மனதினடியில் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த பாடலை கொடுத்துப்பார். அப்போ மறைப்பொருளாக இருக்கக்கூடிய அந்த இறைவனை, இறைவனே எனக்குள் இருக்கிறான்றதை உணரும்போது நானே மதிப்பில் மதிப்பில் உயர்ந்து கொண்டே போகிறேன். அதான் சொல்லுவாங்க, கடவுள் அப்படின்னா வெளியே பார்க்காதீங்க, கடவுள் இறைவன் எனக்குள் உயிராக அறிவாக மனமாக ஏங்கி கொண்டு இருக்கிறான். அப்போ நான் இறைவனை பிடிக்கணும் அப்படின்னா என் உயிரை பிடிக்கும் போதே அது மனமாக செயல்படும் போது அறிவாக இயங்கும் பொழுது அந்த அறிவு எந்த விதத்தில் உயர்கிறதோ அந்த அளவுக்கு தான் என்னோட மதிப்பும் உயரும். அப்போ இந்த உடலை பற்றிய பொருளை பற்றிய மதிப்பு எனக்கு தெரியாத இருந்தது. ஆனால் இன்றைக்கி மன மனவளக்கலையில் வந்த பிறகு தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கர்ம வினையின் காரணமாக பிறவி எடுத்து இன்றைக்கி இந்த அனுபவிச்சுட்டு வரோம் அப்படின்னா நம்ம இதை என்ன சொல்கிறது? அப்போ பெற்றேன் பல்பிறவி பிறருக்கே ஒழுத்தி ஏழையானேன்னு சொன்ன மாதிரி நாம் என்ன பண்ணுறோம், வாழ்க்கையை மற்றவங்களுக்காக வாழ்க்கை வாழறோம். அந்த வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா உண்மையாக இருக்கா அப்படின்னா தெரியல. ஆனால் மனவளக்கலையில் வந்து எடுத்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உண்மையான வாழ்க்கை, நிதர்சனமான வாழ்க்கை, சுகமாக இனிமையாக சந்தோஷமாக ஒவ்வொரு செகண்டும் ஒரு ஒரு நிமிஷமும் உணர்ந்து உணர்ந்து வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்காத ஒரு பெரிய பிறவி, அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதிலும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிதுன்னு ஔவையார் சொன்னாங்க. அதில் லாஸ்ட்டில் என்ன பண்ணாங்க, தானமும் தர்மமும் தானவர் செய்யும் வானவர் வழிவிடுமே அப்படின்னா. அந்த தானமும் தர்மமும் யார் செய்ய முடியும் அப்படின்னா மனித பிறவி தான். அப்போ அந்த மனித பிறவி எடுத்த நம்ம இந்த இப்போ நம்மை நாம் உணர்ந்து மதிப்பு கொடுத்தால்தான், நம்மை நாம் உயர்த்தி கொண்டால்தான் உடலாலும் பொருளாலும் அறிவாலும் எதை உயர்த்தி கொள்ள, எது இறைவன் எனக்கு கொடுக்குறானோ அதை நான் செயல்படுத்தும் பொழுது அது எனக்கும் மதிப்பை தருகிறது, மற்றவருக்கும் ஒரு மதிப்பை தருகிறது. அந்த விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பொருளும் மதிப்புன்றதுல பொருளை எந்த விதத்தில் நம்ம செயல்படுத்துகிறோம் அப்படின்றத பொறுத்து தான் அதோட மதிப்பு உயர்ந்து கொண்டே இருக்கும். சராசரி கல்லுக்கும் வைரக்கல்லுக்கும் உள்ள வித்தியாசம் தான், ரெண்டு கல் தான். ஆனால் இது பாலிஷ் போட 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 தன்னை உருக்கி வருத்தி தியானத்தின் மூலமாக உள்புறமாக செல்லும் பொழுது தான் இது உயர்ந்து வருகிறது. இது இறைவன் இருப்பதை நாம் அறிந்து கொள்கிறோம், உணர்ந்து கொள்கிறோம், புரிந்து கொள்கிறோம். என்னை நான் உணர்ந்து கொள்கிறேன். அந்த விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுத்த, ஏன்னா நம்மளோட மதிப்பை பற்றியே நம்மளுக்கு தெரியல, ஆனால் இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம், உணர்ந்துக்கிட்டோம். நாமும் சிறப்பாக வாழ்ந்து மற்றவர்களும் சிறப்பாக வாழ மனவளக்கலையை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் எல்லா வகையிலும் அமைதி வெற்றி உயர்வு பெறும் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைநிலைக்கும் குருவர்களுக்கும் இதுக்கால செய்யும் எடுத்த அனைத்து நல்ல அன்புகளுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.